மரிக்குண்டு விளக்கு சாலையில் மரங்கள் வெட்டி சாய்ப்பு, பொதுமக்கள் புகார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மரிக்குண்டு ஊராட்சி விளக்கு சாலையில் உள்ள மரங்களை மின்சாரத்துறையினர் வெட்டி சாய்த்ததால் பொதுமக்கள் வேதனை அடைந்து புகார் தெரிவித்துள்ளனர். கடந்த 2012ஆம் ஆண்டு பசுமை ஊராட்சியாக மாற்றும் திட்டத்தின் கீழ் 10,000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை மரிக்குண்டு சாலையிலிருந்து ஒக்கரைப்பட்டி வரை நடவு செய்து அதை பராமரித்து வந்தனர். இந்நிலையில் தனியார் வீடுகளில் மின் இணைப்பு கொடுப்பதற்காக மின்சாரத்துறையினர் மரிக்குண்டு சாலையில் உள்ள 20க்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டி சாய்த்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் வேதனையடைந்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து முன்னாள் மரிக்குண்டு ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் கூறுகையில், கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு 10,000க்கும் மேற்பட்ட மரங்களை ஊராட்சி நிர்வாகத்தின் சார்பில் ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நடவு செய்து தண்ணீர் தட்டுப்பாடு இருந்த சமயத்தில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பல மைல் தூரம் நடந்து சென்று குடங்களில் தண்ணீர் எடுத்து வந்து மரக்கன்றுகளுக்கு ஊற்றி பிள்ளைகளைப் போல் பாதுகாத்து வளர்த்து இன்று பசுமை ஊராட்சியாக காட்சியளிக்கிறது. இந்நிலையில் எந்தவித அறிவிப்புமின்றி மின்சாரத்துறையினர் மாற்று வழி செய்யாமலும் போதிய இடவசதி இருந்தும் தேவையில்லாமல் மரங்களை வெட்டி சாய்த்திருப்பது வேதனை அளிக்கிறது என்று கூறினார்.
வேற ஆள் இருக்காங்க. அப்போ நான் வச்ச மரக்கண்டை வந்து ஒவ்வொரு மரத்தையும் பிள்ளையை வளர்த்த மாதிரி பல கிலோமீட்டர் தொடர்ந்து நான் தண்ணி தூக்கி ஊற்றி வளர்த்து வச்சுருந்தேன். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலை தனி நபருக்கு ஒரு இபி பில்லு கொடுக்கறதுக்காக இபி டிபார்ட்மெண்ட் வந்து அந்த ஒரு 20 மரக்கண்டை வெட்டி எறிஞ்சிட்டு இப்போ வந்து கரண்ட்டு கொடுக்குறாங்க இபி டிபார்ட்மெண்ட். அதை கேபிள் மூலியமாக கூட கொடுக்கலாம். அதை தவறிட்டாங்க. எந்த ஒரு முன்னேற்பும் இல்லை. ஒரு ஐவிஸுக்கோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்கோ ஒரு பஞ்சாயத்து நிர்வாகத்துக்கோ எதுவும் சொல்ல கிடையாது. கேட்டால் நாங்கள் அப்படி தான் வெட்ட முடியும் இபி டிபார்ட்மெண்ட் சொல்லுது. தனி நபர் வந்து தனி ஒரு ஆக்கிரமிப்பில் கேபிளை போட்டு மரத்தில் வெட்டுறாங்க. இது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கொடுக்குமாறு தலைமைக்கு எடுத்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீதிமன்றம் வந்து என்ன சொல்லிருக்குன்னா, ஒரு மரம் வெட்டினா அது வந்து 10 மரம் வச்சு கொடுக்கணும், அதுக்கு முன்னறிவிப்பு போகணும், மக்கள் பாதிக்கப்படணும். இப்படி இருக்க சுச்சுவேஷனில் தேனி மாவட்டத்தில் மரங்கள் ரொம்ப அழியப்படுது. இதை வந்து தமிழக அரசு உடனே காப்பாற்றி கொடுக்குமாறு மிக பணிவோடு தமிழக அரசு நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.